பார்க்கலாம் என்று கருதுகிறேன். அதாவது ஆரிய அரசன் பிரம பிரமதத்தனுக்கு தமிழ்ச்சுவையை அறிவுறுத்துவான் வேண்டி குறிஞ்சி பாட்டு பாடினார் கபிலர். அதில் தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களை குறிப்பிடுவார். என்னென்ன பூக்கள் என்றால் அடும்பு, அனிச்சம், அதிரல், அவரை, ஆவிரை, ஆம்பல், ஆரம், ஆத்தி, இலவம், ஈங்கை, உந்தூள், எருவை, எருளம், கரந்தை, காஞ்சி, காழ்வை, காயா, கருவிளை, குடசம், குரவம், குருகிப்பூளை, குறுக்கத்தி, குறுகிலை, குருந்தம், குல்லை, குளவி, குவளை, குறிஞ்சி, குறுநறுங்கண்ணி, கூவிரம், கூவிளம், கைதை. கைதைனா ஏதோ சென்னை பாஷையில் சொல்கிறதா கைதை, டே கைதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, அப்படின்னு கைதைனா தாழை மலரில் ஒரு வகை. சிலப்பதிகாரம் படித்தவர்களுக்கு தெரியும். கைதை வேலி கழி கழிவாய் வந்தம் பொய்தல் அழித்து போனார் ஒருவர், பொய்தல் அழித்து போனார் அவர்ணம் மையல் மனமிட்டு அழுவார்கள் இருக்குல்ல. அது மாதிரி கைதைனா தாழை மலரில் ஒரு வகை. கைதை, கொகுழி, கொன்றை, கோடல், செண்பகம், சிந்துவாரம், சிறுசங்குரலி, சிறுமாரோடம், சுள்ளி, சூரல், செங்காந்தள், செங்கொடி வேரி, செருந்தி, செம்மல், செருவிளை, சேடல், ஞாழல், தணக்கம், தளவம், தாமரை, தாழை, தில்லை, திலகம், தும்பை, துழாய், தேமா, தோன்றி, நந்தி, நரந்தம், நாகம், நள்ளிருள் நாரி, நெய்தல், நெய்தல் கழ்கமழ், பகன்றை, பசும்பிடி, பயணி, பலாசம், பாதிரி, பாங்கர், பாரம், பாலை, பிண்டி, பிடவம், பித்திகை, பீரம், புன்னை, புன்னாகம், புலகு, போங்கம், மணிச்சிகை, மராம், மருதம், மா, முல்லை, மவ்வல், வகுளம், வடவனம், வஞ்சி, வளை, வாழை, வாகை, வாணி, வெட்சி, வேங்கை, வேரல் என்று தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களை சொல்வார். இந்த பூக்களை எல்லாம் எடுத்து மாலையாக தொடுத்து நமது வசந்தன் அவர்களுக்கு அணி வசந்தன் அவர்களுக்கு அணிவிக்க முடியாது என்ற காரணத்தால் நமது அன்பு மலர்களையே அள்ளி எடுத்து மாலையாக தொடுத்து அவருக்கு அணிவித்து என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை.